श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி இருபது. பாதாவனித்வதபிஷேச்சனமங்களார்த்தம் பேரீஷதம் பிருஷமதாட்யத யத்பிரதீதைः ஆகர்ண்யதஸ்ய சஹசா துமுலம் நிநாதம் லங்காகவாட்டநயனானி நிமீலிதானி. பதபதார்த்தம். ஹே பாதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவத்து உன்னுடைய அபிஷேச்சன பட்டாபிஷேகமாகிற மங்களார்த்தம் கல்யாணத்திற்காக யத்து யாதொரு பேரீஷதம் நூற்றுக்கணக்கான நகராக்கள் பிரதீதைஹி வாத்தியம் வாசிப்பதில் பிரசித்தர்களாலே பிருஷம் மிகவும் அதாட்யத அடிக்கப்பட்டதோ தஸ்ய அதனுடைய துமுலம் பெரியதாயிருக்கின்ற நிநாதம் சப்தத்தை ஆகர்ணிய கேட்டு சகசா உடனே லங்கா லங்கையினுடைய கவாட்ட கதவுகளாகின்ற நயனானி கண்கள் நிமீலிதானி நிமீலிதானி மூடப்பட்டன அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணும்போது ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான நகராக்கள் அடித்தாளாம். அந்த சப்தமானது, நகராக்கள்ங்கிறது பெரிய ஒரு வாத்தியம், மோளம் மாதிரி பெரிய வாத்தியம், அது பயங்கர சப்தத்தோடு இருக்கக்கூடியது. அந்த சப்தத்தை கேட்ட இலங்கைன்ற பெண், இந்த இடத்துல இலங்கையை ஒரு பொண்ணாக வர்ணிக்கிறார். இலங்கைன்ற பெண்ணு அந்த சப்தத்தை கேட்ட உடனே என்ன பண்ணாலாம், அவளோட கதவுன்ற கண்ணை மூடிண்டுட்டா அப்படின்னு சாய்க்கிறார். அந்த இலங்கையை ஒரு பெண்ணாக வர்ணிச்சோன்னா அந்த இலங்கைக்கான கதவு நுழைவாயில் அப்படின்னு சொல்லப்படுறது எதுன்னா அந்த பொண்ணோட கண்ணு. இந்த சப்தத்தை கேட்டு அவள் கண்ணை மூடிண்டுட்டா அப்படின்னு சாய்க்கிறார். ஆனால் நமக்கு என்ன ஒரு கேள்வி வரும்னா, சப்தம் கேட்டால் காது தானே மூடிக்கணும், ஏன் கண்ணை மூடிக்கிறா அப்படின்னா, பயம் வந்தால் முதல்ல நம்ம கண்ணை தான் மூடுவோம். எதையான ஒன்றத்தை பார்த்துட்டு பயந்தோம் அப்படின்னா ஒரு சப்தமே கேட்டால் கூட காதை மூடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா கண்ணை மூடுவோம். ஆக அந்த இலங்கைன்ற பெண் பயந்துட்டா அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் கண்ணை மூடிண்டா அப்படின்னு சுவாமி இங்கே சாதிச்சிருக்கார். அதாவது அது பொதுவாக ஒருத்தர் பரமபதிச்சுட்டா அப்படின்னா கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா அவர் கண்ணை மூடிட்டார் அப்படின்னு. ஆக இலங்கைன்ற பெண்ணுக்கு இப்போ பயம் வந்துடுத்து, அவளோட முடிவு நெருங்கிருத்துன்றது அவளுக்கு தெரியறது.
அதனால அவ பயத்துல கண்ணை மூடிட்டா அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இது வந்து ஏதோ சுவாமி வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இலங்கை பெண்ணு பயந்துட்டா அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஸ்லோகம் கிடையாது. ஏன்னா இதுக்கும் ராமாயணத்தில் பேஸ் இருக்குது. அந்த வால்மீகி ராமாயணத்தில் சேது பந்தனம் முடிஞ்சு இலங்கைக்குள்ளே இவ போய் முற்றுகையிட போகிறா. ராமரோட கோஷ்டியானது ஃபுல்லாக அவ எல்லாரும் அந்த வானரங்கள் எல்லாருமா சேர்ந்து போய் அங்கே போய் முற்றுகையிட போகிறா அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய சகுனங்களெல்லாம் பார்த்துட்டு ராமன் லக்ஷ்மணன் கிட்ட சொல்கிறதா ஒரு சர்க்கம் உண்டு. அதில் அந்த சர்க்கத்தில் முதல்ல ராமன் வந்து சாய்க்கிற நிமித்தானி நிமித்தஜ்ஞோ திருஷ்டுவா லக்ஷ்மண பூர்வஜா சௌமித்ரீம் சம்பரிஷ்வஜ்ய இதம் வச்சனம் அப்ரவீத். லக்ஷ்மண பூர்வஜகா அப்படின்னா ராமன், லக்ஷ்மணனுக்கு பூர்வனா முன்னாடி பிறந்தவர். அவர் வந்து சௌமித்ரீம் லக்ஷ்மணன் கிட்ட சொல்றதா ஒரு சர்க்கமே உண்டு. இலங்கையை முற்றுகையை ப இட்ட உடனே அங்கே இருக்கக்கூடிய சகுனங்களையும் நிமித்தங்களையும் பார்த்துட்டு ராமன் வந்து சொல்கிறதா ஒரு ஸ்லோகங்கள் உண்டு. அந்த ஸ்லோகத்தில் வந்து என்ன வரும் வால்மீகி ராமாயணத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நிமித்தங்களெல்லாம் பார்க்கும்போது இது இந்த அந்த நாட்டுக்கான அழிவையும் ஒரு ஆபத்து நெருங்கி வரா மாதிரி தெரியறது. காற்று வந்து புழுதியை வாரி இறைக்கிறது, பூமி நடுங்கிறது, மலை சிகரம்லாம் குலுங்கிறது, மரங்கள்லாம் வேரோடு பேர்ந்து விழறது, வானத்தில் மேகங்கள் வந்து கோரமாக காட்சி அளிக்கிறது. அதாவது மேகங்கள்லாம் சில சமயம் யானை மாதிரி ஒரு பறவை மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? ஆனால் இப்போ அந்த இடத்துல கோரமாக பேய் பிசாசுகள் போன்று கோரமாக காட்சி அளிக்கிறது. அந்த மாதிரி அந்த காதுக்கே அது வந்து ஒரு மாதிரி கடோரமாக இருக்குது. ரத்த மழை பொழிய பொழியிற நேரம் வந்துடுது. சந்தி வேலைன்றது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. சூரியன் கிட்டேந்து அக்னி பிண்டங்கள் விழருது. விலங்குகளும் பறவைகளும் அந்த வெயில் தாங்காம சுருண்டு விழருது. சந்திரன் ஒளி குன்றி நிலா நிலாவே சுடுறது. சூரியனோட நடுவில் ஒரு சிகப்பும் அதை சுற்றி ஒரு கருப்பு நிற வட்டமும் சிவப்பு வட்டமும் தெரியறது. இந்த நாட்டு அரசனுக்கு கேட விளைவிக்கும் பேரழிவையும் முன்கூட்டியே தெரிவிக்க தெரிவிக்கிறது. காகம், பருந்து, கழுகு இது மாதிரியான பறவைகள் பூமியை நோக்கி கீழே விழ ஆரம்பிக்கிறது. ஆக இலங்கையின் அழிவை நிமித்தங்கள் காட்டுறது. அதனால இந்த நேரமானது நாம் ராவணனை ப நோக்கி படையெடுக்கிறதுக்கான கரெக்டான நேரமாக இருக்கும். ஏன்னா இலங்கையானது அழிவை ஒரு ஒரு அழிவை நோக்கி போகக்கூடிய தருணத்தில் இருக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய நிமித்தங்களை பார்த்து ராமன் லக்ஷ்மணன் கிட்ட சொல்றதா ஸ்லோகங்கள் உண்டு வால்மீகி ராமாயணத்துல. இப்ப நம் சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, இதெல்லாம் இப்போ இலங்கைக்கு இவா போனதுனால நடக்கிறது இல்லை, இது இப்போ நடக்கிறதுன்னா இதுக்கு முன்னாடியே ஏதோ ஒன்று நடந்தாதான் அந்த நிமித்தங்கள் அந்த மாதிரி இப்போ காமிக்கிறது. அப்படி என்ன முன்னாடி நடந்ததுன்னா, உன் பட்டாபிஷேக நகராக்களோட சவுண்டுனால இலங்கை பொண்ணுக்கு அப்பவே தெரிஞ்சிருத்தான். அதாவது இவா இலங்கைக்குள்ள நுழையிறது வனவாசத்தோட கடைசி ஃபேக் எண்டில் தான் இவா உள்ள நுழையிறா. ஆனால் இலங்கை பெண்ணுக்கு முன்னாடியே தெரிஞ்சுத்தான். இதுக்கு உத்தமூர் சுவாமி சாய்க்கிற, அது எப்படி இலங்கை பெண்ணுக்கு முன்னாடியே தெரிஞ்சது அப்படின்னா, எப்போ பாதுகைக்கு பட்டாபிஷேகம் ஆரம்பிச்சிருத்தோ, பட்டாபிஷேகம் அந்த உற்சவங்கள்லாம் ஆரம்பிச்சிருத்துன்னு தெரிஞ்சுதோ, அப்பவே அந்த இலங்கைன்ற பெண்ணுக்கு தெரிஞ்சுத்தான், ஓ ராமன் அங்கே இல்லை, ராமன் கிளம்பிட்டார், அதனால தான் இங்கே பாதுகைக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறதுன்னு அந்த நகராக்களின் ஒலியினால அவளுக்கு தெரியறதான். ஆக ராமன் கிளம்பிட்டார் அப்படின்னு தெரிஞ்சாலே அவளுக்கான அந்த இலங்கைன்ற பெண்ணுக்கான அழிவு நேரம் வந்துருத்துன்னு அவளுக்கு புரிஞ்சதுனால அவ கண்ணை மூடிண்டா அப்படின்னு சாய்க்கிறார். ஆக இந்த ஸ்லோகமானது வெறும் கவி வர்ணனையா சொல்லலை, ராமாயணத்தோட சாரமா ஒரு ஒரு சர்க்கத்தை எடுத்து அதோட சுருக்கமா சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார். இப்போ இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆழ்வார்களோட பெருமைகளும் ஆழ்வார்களோட பாசுரங்களும் எங்க சேவிக்கப்படுறதோ அந்த ஒலியானது நமக்குள்ள புகுந்ததுன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் அத்தனையும் கண்ணை மூடிண்டுடும் அப்படின்னு சொல்றதா தான் இதோட சுவாபதேசமானது அமைஞ்சிருக்கு. இப்போ ஆழ்வார்களோட பாசுரங்கள் அப்படின்னு சொன்னான்னா அது இதமானது, காதுக்கு இனிமையானது. நகராக்கள்னு சொன்னான்னா அது டமால் டிமில்னு சத்தம் வர்றதாச்சே, அது போய் ஆழ்வாரோட பாசுரம் மாதிரி சொல்லலாமா அப்படின்னா, சில சமயம் சில இடங்கள்ல ஆழ்வார்களும் அந்த மாதிரியான சில வார்த்தை பிரயோகங்கள் கொடுத்துருக்கா. ஏன்னா நம்ம எவ்வளோ சொல்லி அந்த ஜனங்க திருந்தவே மாட்டேன்றதே அப்படின்னு ஒரு கோவத்தில் அது நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லை, ஆனால் அவரோட அந்த வார்த்தை பிரயோகமானது நிஜமாவே நம்மளுக்கு வருத்தத்தை கொடுக்கும். ஐயோ நம்ம இவ்வளோ சொல்லி கூட நம்ம கேட்க மாட்டேன்றமே அப்படின்னு நமக்கே ஒரு குற்ற உணர்ச்சி வரா மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகங்கள் சில இடங்கள்ல இருக்கும். சில சமயம் பெருமாளுக்கு அந்த மாதிரி இருக்கும். நம்ம திருமங்கையாழ்வார் சொல்வார், வாழ்ந்தே போம் நீரே அப்படின்னுவார். பெருமாளை பார்த்து பின்ன நான் கூப்பிட்டேன் சேவை சேவை சாதிக்காமல் இருப்ப வரலன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்வார். ஆக சில சமயம் டமால் டிமில்னு சத்தம் வரா மாதிரியான பாசுரங்கள் இருக்கும். ஆனால் அது கூட ஒரு அழகு தான். பெருமாள் கிட்ட நம்ம கோவப்படாமல் யார் கோவப்படுவா அப்படிங்கிற மாதிரி. தொண்டரடி பொடியாழ்வார் இந்த மாதிரி ஒரு பாசுரத்தில் சாய்ப்பார். தலையறு புண்டும் சாவேன் சத்தியம் காண்மின் ஐயா அப்படின்வர். அதாவது தலையறு புண்டும் சாவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என் தலையை வெட்டினா கூட நான் சாக மாட்டேன், ஏன்னா நான் சொல்றது சத்தியம். நான் சொல்றது சத்தியம்னா என் தலையை வெட்டினா கூட எனக்கு மரணம் ஏற்படாது. ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னா, நான் இவர்தான் பெருமாள், இவர்தான் பரம்பொருள் நான் சொல்றேன், நீங்க கேட்கவே மாட்டேன்றீங்களேன்னு ஒரு ஆதங்கத்துல தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சாய்க்கிற பாசுரம் அது. தலையறு புண்டும் சாவேன் சத்தியம் காண்மின் ஐயா, ஐயோ கேட்டு தொலைங்களேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அது அப்படி சொல்லக்கூடாது, அடியனுக்கு தான் பரிபாஷையெல்லாம் அவ்வளோ கரெக்டாக வராதுன்னு அடியன் தான் ஏற்கனவே விஞ்ஞாபிச்சிருக்கேன். அதாவது இவ்வளோ வருத்தத்தோடு சொல்கிறேன், நான் இவ்வளோ சொல்லின்னு இருக்கேன், உங்களுக்கு புரியவே மாட்டேன்றதே அப்படிங்கிற மாதிரி. தலையறு புண்டும் சாவேன், என் தலையை வெட்டினாலும் நான் மரணிக்க மாட்டேன், ஏன்னா நான் சொல்கிறது சத்தியம், இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்கோ அப்படிங்கிறார். அப்படி என்ன சத்தியத்தை அவர் சொன்னார் அப்படின்னா, சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான், ராமபிரானை விட்டா ஒரு தெய்வம் உண்டா அப்படின்னு அவர் கேட்கிறார். அதனால இந்த மாதிரி சில சமயம் நமக்கு புரியறதுக்காக நகராக்கள் மாதிரியான சப்தங்களோடையும் சில பாசுரங்கள் இருக்கு. ஆக அந்த பாசுரங்கள்லாம் நம்ம நம்மளோட மனசுக்குள்ள புகுந்ததுன்னா அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை அந்த கெட்ட குணங்களும் கண்மூடிடும்னு சொல்ற ஸ்லோகமா சுவாமி நமக்கு இதை கொடுத்துருக்காரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.